இப்போ மகரம் லக்னம் பார்த்துட்டு இருக்க நேயர்கள் மகர லக்னம் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு விஷயம் தான். அடுத்தது கும்பம், மீனம். நிறைய பேர் மீன ராசி மீன லக்னம் கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னும் ரெண்டே ராசி தான், வெயிட் பண்ணுங்க.
மகர லக்ன நேயர்களுக்கு குரு என்ன செய்வார், எதை செய்வார், எதை கொடுப்பார், எதை தடுப்பார் என்ற ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். மகர லக்னத்திற்கு குருவாகப்பட்டவர் 3 12ஆம் இடத்ததிபதி. என்கிட்ட பழகுறவங்கெல்லாம் என்னிடத்துல இருந்து விஷயங்கள் வாங்குறாங்க, லாபத்தை வாங்குறாங்க, பணத்தை வாங்குறாங்க, திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு எல்லாம் கேட்பீங்க. ஏன்னா 12ஆம் இடம் என்பது 12ஆம் என்பது விரயஸ்தானம், 3ஆம் என்பது கொடுக்கல், சரிங்களா? அப்ப இந்த கொடுத்த பணமெல்லாம் எனக்கு எப்பதான் வர்றது? இதுதான் இவங்களுக்கு பஞ்சாயத்து. ஏன்னா அன்பு நிறைந்தவர்கள் மகர ராசிக்காரர்கள். இந்த இடத்துல யார் உச்சமா இருக்காரு? செவ்வாய் உச்சம். இந்தடா உனக்கு பணம் வேணுமா அப்படின்னு அள்ளி கொடுக்கக்கூடியவங்க. அந்த இடத்துல யார் நீசமாகிறா? குரு நீசமாகிறாரு. கவனமா செயல்படணும். குருன்றவர் யாரு? 3 12ஆம் இடத்த அதிபதி. கொடுத்த பணம் விரயமாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக கொடுத்த பணம் நமக்கு ரிட்டர்ன் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அன்பா ஆதரவா கேட்டு பாருங்க, ரொம்ப வம்பாலாம் போயிடாதீங்க, சரியா? சரி, இப்ப பலன்களை பார்க்கலாம். இந்த மகர லக்னக்காரர்களுக்கு 3 12ஆம் இடத்ததிபதி குரு லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் இருந்து என்ன பலன் கொடுப்பார், எப்படி கொடுப்பார் என்ற சூழ்நிலைகளுக்கு 12ஆம் இடத்திற்கு 6ஆம் இடமாக இருப்பதால் சிலருக்கு வெளிநாட்டில் ஏற்படக்கூடிய கோர்ட்டு கேஸ் எல்லாம் தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா 12ஆம் இடம் என்பது வெளிநாடு இல்லை வெளியூர் பிரச்சனை. கோர்ட்டில் மாட்டிக்கிட்டேன், கொடுத்தது எனக்கு திரும்பி வரல, நான் இந்த ஊருக்கு சிலருக்கு தலைமறைவாயிட்டாங்க அப்படின்லாம் ஒரு சூழ்நிலைகளுக்கு ஒரு தீர்வு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. வெளிநாடு பயணங்களும் உங்களுக்கு வெளிநாட்டின் மூலமாக வேலை வாய்ப்புகளும் உருவாகும் மகர லக்னக்காரர்களுக்கு. ஏன்னா 6ஆம் இடம் என்பது வேலை. உடல் உபாதைகள் அவ்வப்போது வந்தாலும் தீர்வுகள் எப்போதும் மகர லக்னக்காரர்களுக்கு உண்டு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா குரு 2ஆம் இடத்தை பார்க்குறார். மகர லக்னத்துக்கு 2ஆம். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய, போன வருஷம் காப்பாற்றல, இந்த வருஷமா காப்பாத்திரேன்பா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு, எப்பா இதை சொன்னீங்க, நான் இந்த வட்டம் செஞ்சு முடிச்சிட்டேன் பாருங்கப்பா அப்படின்னு கொடுத்த வாக்கை, கொடுத்த செல்வத்தை, உழைப்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்பு 2ஆம் பாவத்துக்கு இருக்கிறதுனால முயற்சி பண்ணுங்க, பணவரவு கூடும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா குரு 5ஆம் இட பார்வையாக லக்னத்திற்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறதா தேவையான அளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் செய்யறதுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமா இருக்கும். புதிய புதிய தொழில்கள் செய்வீங்க. ஒருத்தரே 2-3 தொழில் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாமே இந்த மகர லக்னக்காரர்களுக்கு புத்தியும் சித்தியும் தசாபக்தியும் வலுப்பெற்றால் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. சரியா? வேற என்ன கேட்குறீங்க? திருமணஸ்தானம். மகர லக்னக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தை சந்திரனே வரார். கோச்சார ரீதியாக என்ன, கோச்சார ரீதியாக சந்திரன் வந்துட்டே தான் இருப்பார். சரியா? இருந்த போதும் ஜாதகங்கள் ஒத்து வரும் பொழுது உன்னதமான திருமணங்கள் நடைபெறும். ஆனா திருமணத்துல தடைகளும் வரும், தாமதங்களும் வரும். கொஞ்சம் கவனமா நிறுத்தி நிதானமா செலக்ட் பண்ணி எடுங்க. அது உங்களுடைய ஜாதக அமைப்பை வைத்து முடிவு செய்து கொள்ளுங்கள். புத்திர பாக்கியம் 5க்கு 2ஆம் இருக்குங்கிறதுனால புத்திரர் இது வரைக்கும் சரியா படிக்க மாட்டேங்கிறான், மந்தமா இருக்கிறான், ஏன் இப்படி ஒரு சூழ்நிலை அப்படின்னுலாம் கேட்கிறவங்களுக்கு புத்திரருடைய படிப்பு 5க்கு 2ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால படிப்பு ஸ்தானம் நன்றாக இருக்கும். ஒரு குறையும் கிடையாது. புத்திர பாக்கியம் நன்றாக இருக்கும். பெரும்பாலும் குலதெய்வ வழிபாடு வழிபட்டுக்கிட்டே வாங்க மகர லக்னத்திற்கு. வேற என்ன கேட்குறீங்க? தொழில் ஸ்தானம். தொழில் தான் 10ஆம் இடத்தையே குரு பார்க்கிறார் இல்லம்மா, தொழில் நல்லா இருக்கும். சுய கவர்மெண்ட் தொழிலும் நல்லா இருக்கும். அரசியல்வாதிகள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக முயற்சித்து மக்களிடத்திலே நன்மதிப்பு பெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதில் எந்த குறைபாடும் கிடையாது. ஓகேவா? வேற என்ன கேள்வி கேட்குறீங்க? வீடு, வண்டி, வீடு, வாகன ஸ்தானம் சொல்லும்போது 4க்கு 3ஆம் இடமா இருக்கு. முதல்ல 4க்கு 2ஆம் இடம் இருக்கனால கொடுத்த பணத்து கொஞ்சம் பணம் போட்டிருக்கேன், இன்னொரு இடம் வாங்கலாமா அப்படின்னு இருக்கவங்க எல்லாமே பத்திரத்துல ஏதாவது பிரச்சனைகள் வராம கவனமா முடித்து கொள்ளுங்கள். சரியா? அதற்கடுத்து கும்ப லக்னத்தை பார்க்கலாம். கடக லக்னத்துல எதுவும் கேள்வி, மகர லக்னத்துல எதுவும் கேள்வி?